வாழ்வே துயரம், பெண் ஆட்டோ ஓட்டுநருக்கு கை கொடுத்த ரசிகர்கள். கோவை மாவட்ட விஜய் மக்கள் இயக்க மாணவரணி சார்பாக கல்வி உதவித்தொகை, மருத்துவம், நலத்திட்ட உதவிகள் என பல்வேறு சமூக நலப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை இடையர் பாளையத்தைச் சேர்ந்த கவிப்பிரியா என்ற பெண் ஆட்டோ ஓட்டுநர் உடல்நிலை பாதித்த நிலையில் வாழ்வாதாரம் இன்றி தவித்து வந்தார். இந்நிலையில் விஜய் மக்கள் இயக்கத்தின் கோவை மாவட்ட மாணவரணி சார்பாக அவருக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான அரிசி, மளிகை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மறைந்த நடிகர் விவேக்கிற்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஐம்பத்தி ஒன்பது மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது.
கோவை மாவட்ட மாணி தலைவர் எஸ் பாபு. வாழ்க தளபதி, வளர்க மக்கள் இயக்கம். மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஷியானந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று ஆட்டோ தொழிலாளியான பாலாஜி கவிப்பிரியா அவர்களுக்கு இன்று ஒரு மாத கால அரிசி மற்றும் மளிகைப் பொருட்கள் மாணவரணி சார்பில் வழங்கப்படுகிறது. இந்த இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா இந்த நலப்பணிக்கு உறுதுணையாக இருந்த சூலூர் ஒன்றிய மாணவரணி தலைவர் சுரேஷ், சுந்தர் மற்றும் கணேஷ், கருமத்தம்பட்டி மகளிரணி தலைவி மோகனப்பிரியா, சிங்கை நகர மாணவரணி தலைவர் சுரேஷ், செல்வபுரம் பகுதி தலைவர் மணிகண்டன் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் ஒத்துழைப்போடு இந்த விழா நடக்கிறது. மேலும் ஒரு மாவட்ட ஆட்சியாளருக்கும் மாவட்ட கோவை மாநகர மாநகராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் ஒரு மாணவரின் தலைமை சார்பாக ஒரு அன்பு வேண்டுகோள். இந்த கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா பல்வேறு நல தடுப்பு மு முகாம்கள் மற்றும் அரசு அதுக்கான வேலைகள் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இரவு நேர லாக்டவுனும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை லாக்டவுன் போடுறாங்க. கோயம்புத்தூரில் பார்த்திங்கன்னா பல்வேறு பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த யாசகம் கேட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்திற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாக ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். அது ஒரு எங்கள் அன்பு வேண்டுகோள் மாணவ தலைமை சார்பாக. மற்றும் விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சுதந்திர மீட்டர் ஆட்டோ விஸ்வாசம் கணேசன் அவர்களுக்கும், என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் மாவட்ட மாணவணி செயலாளர் தேன்குமார் அவர்களுக்கும், பொருளாளர் ரியாஸ் அவர்களுக்கும், மாவட்ட துணைத் தலைவர் நயீம் அவர்களுக்கும், சிங்கை நகர மாணவர் அணி சுரேஷ் அவர்களுக்கும், ராஜா அவர்களுக்கும் மற்றும் உக்கடம் பகுதி த உக்கடம் பகுதி தலைவர் விஸ்வா அவர்களுக்கும் விஷ்ணு அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகி மாயிராஜ் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க தளபதி, வளர்க மக்கள் இயக்கம். ஜெய்ஹிந்த்.
அப்படிங்க பாருங்க பாருங்க அப்படிங்க பாருங்க.
இங்க பாருங்க பாப்பா, இங்க பாருங்க. ஓகே.
அண்ணா அண்ணா போயிருங்க அப்படியே. அடுத்து அடுத்து அண்ணா, அடுத்து வாங்கண்ணா.
ஆ, போங்க போங்க.
அண்ணா அப்படியே போயிருங்க. அடுத்த அடுத்த ஆள், அடுத்த ஆள். அண்ணா போய் போயிருங்கண்ணா.
அக்கா, ஆ நட்டிருங்க, எங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது பெரியங்க.
ஆ போயிருங்க போயிருங்க. ம் அண்ணா.
ஓகே,
அக்கா வாங்க, கையில் நடுங்குது அக்கா.
இங்க பாருங்க.
கொடுத்துருங்கண்ணா.
ஓகே, போகலாம்.